ஆக்டர் அண்ட் சிங்கர் teejay அவர்கள் thalapathy69ல ஆன்போர்டு ஆயிருக்கிறத அவரே ஒரு இங்கிலீஷ் நியூஸ் பேப்பருக்கு இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. அதாவது thalapathy69ல நான் நடிக்கிறது உண்மைதான், Mamitha Baiju அவர்களுக்கு Pair'ah நடிக்கிறேன். thalapathy69க்காக ஹெச் வினோத் அவர்கள் என்ன கேட்டப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா thalapathyயோட லாஸ்ட் படம் இது. ஸோ யார் தான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வேணான்னு சொல்லுவா. சின்ன வயசுல இருந்து இப்போ வரைக்கும் அவரோட எல்லா படங்களையுமே பார்த்து அவரை பயங்கரமா அட்மையர் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் ஜஸ்ட் ஆன் ஸ்கிரீன் ஆக்டரா மட்டும் இல்லாம ஆஃப் ஸ்கிரீன்லயும் அவரோட கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அவரோட thalapathy69ல ஒர்க் பண்றது ஒரு ட்ரீம் மாதிரி இருக்கு. அண்ட் அவரோட நடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவர் மேல இருக்கிற மரியாதை இன்னுமே அதிகமாயிடுச்சு அப்படின்ற மாதிரி thalapathy69 பத்தி பயங்கரமா பேசியிருக்காரு. அண்ட் ஆல்சோ இவர் நடிக்க வந்தது பத்தியும் சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது ஆக்டிங் வந்து எனக்கு புதுசு, எனக்கு பெருசா வராதுன்னு நினைச்சேன். பட் ஆனால் அசுரன் படத்துல நடிச்சதுக்கு அப்புறம் மியூசிக் வீடியோல மியூசிக் ஏற்ற மாதிரி நான் என்ன பண்றேனோ அதே தான் படங்கள்ல இயக்குனர்கள் என்ன சொல்றாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நான் ஒரு ரிதம்ல பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவரோட ஆக்டிங் கெரியர் பத்தியும் பேசியிருக்காரு. அண்ட் thalapathy69க்கு இவர் ஒரு நல்ல அடிஷன் தான். ஏன்னா அசுரன் படத்துல அந்த கேரக்டரை இவர் செமையா பண்ணியிருப்பாரு. பார்க்க ஒல்லியா சின்ன பையனா தெரிஞ்சா கூட இவன் ஒரு 100 பேர் அடிப்பான்னு சொன்னாலும் நம்புற மாதிரி பண்ணியிருப்பாங்க அசுரன்ல. தென் அதுக்கப்புறம் 10 தலை படத்துல மிகப்பெரிய ஒரு கேரக்டர் இல்லைனாலும் இவருக்கு கிடைச்ச கதாபாத்திரத்தை ஓரளவுக்கு டீசெண்டா தான் பண்ணியிருப்பாரு. அண்ட் டெஃபினட்டா அசுரன் படத்துக்கு அப்புறம் நிறைய வாய்ப்புகள் வந்திருக்கும். பட் சும்மா கிடைக்குதேன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஓகே சொல்லாம ரொம்ப சூசியா தான் செலக்ட் பண்ணி நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ thalapathy69ல என்ன மாதிரியான கேரக்டர்ன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் Mamitha Baiju அவர்களுக்கு இவர் பேர்னா அப்ப Mamitha Baiju அவர்களோட கேரக்டர் thalapathyயோட தங்கச்சியாவோ இல்ல பொண்ணாவோ இருக்கலாம். அண்ட் ஆக்டர் teejay விட இவரோட மியூசிக் வீடியோஸ்க்கு நிறைய ஃபேன் ஃபாலோயிங் இருக்கு. பெருசா இன்டர்நெட் பூம் ஆகாத டைம்லயே இவரோட ஆல்பம்லாம் மிகப்பெரிய வைரல். ஸோ இவர் ஒரு மியூசிக் டைரக்டரா ஆவார்லாம் நினைச்சேன். ரீசெண்டா சாய் அபயங்கர் கூட அந்த மாதிரி ஆயிருக்காரு. பட் ஏன் இவர் அதை கரெக்டா ஃபாலோ பண்ணலன்னு தெரியல. பட் ஆனா இந்த வருஷம் இவர் ஒரு 8 சாங் ரெடி பண்ணிட்டு இருக்காராம். ஸோ மியூசிக்கலாவும் எனக்கு இந்த வருஷம் ஒரு கம்பேக்கா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thalapathy69ல ஒன் மோர் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காஸ்டிங். ஓகே, இந்த மாதிரி thalapathy69 பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.